யோகம் இந்த ஐந்து ராசியினருக்கு அதிர்ஷ்டம், செல்வம், வெற்றி பெருகும். உங்க ராசி இருக்கா? வசந்த பஞ்சமி பிப்ரவரி மாதத்தில் சுக்கிரன், புதன், சனி, வியாழன், சூரியன் கிரகங்களின் மாற்றத்தால் ஐந்து ராசியினருக்கு நல்ல அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்கப் போகின்றன. எந்த ராசியினர் அதிர்ஷ்டம் பெறப்போகின்றனர் என்று தெரிந்து கொள்ளலாம். கல்விக்கு அதிபதியாக விளங்கும் சரஸ்வதியை வணங்கும் நாளே வசந்த பஞ்சமி. வரும் பிப்ரவரி இரண்டாம் தேதி இந்த நாள் கொண்டாடப்படவுள்ளது. இந்த தினத்தின் சனி பகவான் தன்னுடைய இயக்கத்தை மாற்றுவதால் அனைத்து கிரகங்கள் மீதும் நேர்மறையான மற்றும் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும். இந்த வசந்த பஞ்சமி நாளில் ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்கள் உருவாகப் போகிறது. சுக்கிரன், புதன், சனி, வியாழன், சூரியன் ஆகிய ஐந்து கிரகங்களும் ஐந்து ராசியினருக்கு நல்ல பலனை அள்ளித் தரப்போகின்றனர். எடுத்த காரியங்களில் வெற்றி, பணம் சார்ந்த விஷயங்கள், கல்வி, வியாபாரம், தொழில், குடும்பத்தில் அமைதி போன்ற பல்வேறு மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அனுபவிக்கப் போகின்றனர். ஜனவரி முப்பதாம் தேதி காலை காலை ஏழு மணி பன்னிரண்டு நிமிடங்கள் மணிக்கு வெள்ளி மீனத்தில் நுழையும். அதே நேரத்தில் வியாழன் ஜனவரி முப்பதாம் தேதி இரவு காலை பத்து மணி ஒன்பது நிமிடங்கள் மணிக்கு கும்பத்தில் நுழைகிறார். ஜனவரி முப்பத்தொன்றாம் தேதி அதிகாலை அதிகாலை நான்கு மணி இருபத்தாறு நிமிடங்கள் மணிக்கு சூரியனும் வியாழனும் நூற்று இருபது டிகிரியில் நவபஞ்சம் யோகத்தை உருவாக்குகின்றன. பிப்ரவரி முதலாம் தேதி காலை காலை எட்டு மணி முப்பத்தேழு நிமிடங்கள் மணிக்கு சுக்கிரன் உத்திரபாத்ரபாதத்தில் நுழைந்து போக்கை மாற்றுகிறார். எந்தெந்த ராசியினர் செல்வம் செழிப்பு வெற்றியை பெறப் போகின்றனர் என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். மேஷம், வசந்த பஞ்சமி யோகத்தால் உங்களுடைய பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். புதிய செல்வத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நிதி சார்ந்த விஷயங்களிலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகி வளர்ச்சியை காண்பீர்கள். பொருளாதார நிலை வலுப்பெறும். பகுத்தறியும் திறன், புத்தி கூர்மை அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பூஜை செய்ய வேண்டிய முறை: பிப்ரவரி இரண்டாம் தேதி அன்று சீக்கிரமாக எழுந்து குளித்து முடித்துவிட வேண்டும். அன்றைய தினம் மஞ்சள் நிறத்தில் உடை அணிய வேண்டும். வீட்டில் உள்ள அனைவருமே மஞ்சள் உடையை தான் அணிய வேண்டும். சரஸ்வதியின் புகைப்படத்தை வைத்து மலர்களை வைக்க வேண்டும். பிறகு இனிப்புகள், மஞ்சள் நிறத்தினாலான உணவு, சீசனில் கிடைக்கும் பழங்களை படைத்து பிரசாதமாக அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். பிறகு ஆரத்தி எடுத்துவிட்டு அந்த உணவுப் பொருட்களை பிரசாதமாக கொடுத்தல் வேண்டும். இவ்வாறு வசந்த பஞ்சமியை கொண்டாடி உங்கள் குழந்தைகளுக்கு தேவையான கல்வியையும் கலைஞானத்தையும் பெறுங்கள். சரஸ்வதி ஜெயந்தி என்றும் அழைக்கப்படும் வசந்த பஞ்சமி சரஸ்வதி தேவியின் பிறந்தநாள் என்று நம்பப்படுவதால் இந்து பாரம்பரியத்தில் ஆழமான முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. லக்ஷ்மி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தீபாவளி மற்றும் துர்கா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நவராத்திரியைப் போலவே வசந்த பஞ்சமியும் அறிவு மற்றும் ஞானத்தின் தெய்வீகமான சரஸ்வதியின் வழிபாட்டை மையமாக கொண்ட கொண்டாட்டமாகும். இந்த புனித நாளில் பக்தர்கள் சரஸ்வதி தேவியை பூர்வாஹ்னத்தின் போது வணங்குகிறார்கள். இது நாளின் இந்து பிரிவில் மதியத்திற்கு முந்தைய நேரம். தெய்வத்தின் விருப்பமான நிறமாக வெள்ளை கருதப்படுவதால் தெய்வம் வெள்ளை ஆடைகள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இது தூய்மையின் அடையாளமாகும்.
பால் மற்றும் வெள்ளை எள்ளால் செய்யப்பட்ட இனிப்புகள் சரஸ்வதி தேவிக்கு சமர்ப்பிக்கப்பட்டு நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு பிரசாதமாக பரிமாறப்படுகின்றன. வட இந்தியாவில் இந்த ஆண்டின் இந்த நேரத்தில் பூக்கும் கடுகு பூக்கள் மற்றும் சாமந்தி ஜெண்டா பூல் ஏராளமாக இருப்பதால் மஞ்சள் பூக்கள் குறிப்பாக வழிபாட்டிற்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. வசந்த பஞ்சமி என்பது ஒரு மத அனுசரிப்பு நாள் மட்டுமல்ல, வித்யா ஆரம்பத்தை குறிக்கிறது. இது சிறு குழந்தைகளை கல்வி மற்றும் முறையான கற்றல் துறையில் அறிமுகப்படுத்துவதை நோக்கமாக கொண்டது. பல பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக சரஸ்வதி பூஜையை ஏற்பாடு செய்கின்றன. இது அறிவு மற்றும் கல்வி நோக்கங்களின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. வசந்த் பஞ்சமி என்ற பெயர் இந்திய வசந்த காலத்துடன் ஒரு தொடர்பை பரிந்துரைக்கும் அதே வேளையில், அந்த நாள் வசந்த காலத்துடன் இணைக்கப்பட வேண்டிய அவசியமில்லை என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சில ஆண்டுகளில் இது வசந்த காலத்தில் விழுகிறது, ஆனால் இது ஒரு நிலையான நிகழ்வு அல்ல. இதன் விளைவாக ஸ்ரீ பஞ்சமி மற்றும் சரஸ்வதி பூஜை போன்ற மாற்றுப் பெயர்கள் மிகவும் பொருத்தமானதாக கருதப்படுகிறது. இந்து பண்டிகைகள் குறிப்பிட்ட பருவங்களுடன் கண்டிப்பாக பிணைக்கப்படவில்லை என்பதை ஒப்புக்கொள்கிறது. வசந்த பஞ்சமி எப்படி கொண்டாடப்படுகிறது? வசந்த பஞ்சமி கலாச்சார மற்றும் மத முக்கியத்துவம் வாய்ந்த பல்வேறு சடங்குகள் மற்றும் செயல்பாடுகள் மூலம் கொண்டாடப்படுகிறது. இந்த திருவிழாவுடன் தொடர்புடைய முக்கிய அனுசரிப்புகள் இங்கே. வீட்டில் சரஸ்வதி பூஜை. குடும்பங்கள் சரஸ்வதி தேவிக்கு அர்ப்பணித்து வீட்டில் சரஸ்வதி பூஜை நடத்துகின்றன. படிப்புகள், கலைகள், கைவினைப் பொருட்கள், விளையாட்டு மற்றும் பிற துறைகளில் சிறந்து விளங்குவதற்காக பிரார்த்தனைகளை வழங்குவது சடங்குகளில் அடங்கும். பறக்கும் பட்டாம்பூச்சிகள். வசந்த பஞ்சமியின் போது பட்டங்களை பறக்கவிடுவது ஒரு பிரபலமான செயலாகும். இது கொண்டாட்டங்களுக்கு ஒரு பண்டிகை மற்றும் மகிழ்ச்சியான கூறுகளை சேர்க்கிறது. வெள்ளை மற்றும் மஞ்சள் நிற ஆடைகளை அணிவது. மக்கள் பாரம்பரியமாக இந்த நாளில் வெள்ளை மற்றும் மஞ்சள் நிற ஆடைகளை அணிவார்கள். இது தூய்மை மற்றும் செழிப்பை குறிக்கிறது. மஞ்சள் குறிப்பாக கடுகு பயிரின் அறுவடை நேரத்துடன் அதன் தொடர்பு காரணமாக சிறப்பு முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. கடுக்காய் மற்றும் சாமந்தி பூக்கள் வழங்குதல். வழிபாட்டின் ஒரு பகுதியாக சரஸ்வதி தேவிக்கு பக்தர்கள் கடுக்காய் மற்றும் சாமந்தி பூக்களை சமர்ப்பிப்பார்கள். குழந்தைகளுக்கான வித்யா ஆரம்பம். வித்யா ஆரம்ப சடங்கு மூலம் இளம் குழந்தைகளை கல்வி உலகிற்கு அறிமுகப்படுத்த வசந்த பஞ்சமி குறிப்பிடத்தக்கது. பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் சரஸ்வதி பூஜை. கல்வியில் சிறந்து விளங்க ஆசீர்வாதம் கோரி பல கல்வி நிறுவனங்கள் சரஸ்வதி பூஜையை ஏற்பாடு செய்கின்றன. பூஜைக்கு பிறகு மாணவர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு பிரசாதம் வழங்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து பண்டிகை உணவு. புதிய முயற்சிகளை தொடங்குதல். புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கு, குறிப்பாக கல்வி நிறுவனங்கள் மற்றும் கல்லூரிகளை தொடங்குவதற்கு ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. இறந்த குடும்ப உறுப்பினர்களுக்கான பித்ரி தர்ப்பண். வாழ்க்கை மற்றும் அறிவை கொண்டாடுவதோடு சில குடும்பங்கள் பித்ரி தர்ப்பணையும் செய்கின்றனர். இது இறந்த குடும்ப உறுப்பினர்களை கௌரவிப்பதற்கும் நினைவுகூருவதற்கும் ஒரு சடங்கு.
அணிவது. வசந்த பஞ்சமி அன்று புடவை அணிவது ஒரு பொதுவான நடைமுறையாகும். இது கொண்டாட்டங்களுக்கு ஒரு பாரம்பரிய தொடுதலை சேர்க்கிறது. கலாச்சார நிகழ்வுகள். பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் பெரும்பாலும் இந்த நாளில் கலாச்சார நிகழ்வுகளை ஏற்பாடு செய்கின்றன, திறமைகளை வெளிப்படுத்துகின்றன மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை கொண்டாடுகின்றன. சிறப்பு சுவையான உணவுகள், பாரம்பரிய இனிப்புகள், குறிப்பாக மஞ்சள் நிறம் கொண்டவை, வசந்த பஞ்சமி அன்று பரிமாறப்படுகின்றன. கேசர் அல்வா மற்றும் கிச்சடி ஆகியவை பண்டிகையின் போது அனுபவிக்கப்படும் சுவையான உணவுகளில் அடங்கும். வசந்த பஞ்சமி இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சரஸ்வதி பூஜையை ஏன் செய்ய வேண்டும்? வசந்த் அல்லது பசந்த பஞ்சமி என்பது இந்து நாட்காட்டியின்படி மாகா மாதத்தின் ஐந்தாவது நாள். திருவிழா பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களுக்கு இடையில் நிகழ்கிறது. அதனுடன் அழகான வசந்த காலம் தொடங்குகிறது. உண்மையில் வசந்த் என்ற பெயர் ஆங்கிலத்தில் வசந்தம் என்று பொருள்படும். அதேசமயம் பஞ்சமி என்றால் ஐந்தாவது நாள். இந்த குறிப்பிட்ட நாளில் வசந்த பஞ்சமி நிகழ்வை இது விளக்குகிறது. நாம் ஏன் வசந்த பஞ்சமியை கொண்டாடுகிறோம்? அதைப் பற்றி ஏன் இவ்வளவு பரபரப்பு? சரி, சரஸ்வதி மா மீது இந்துக்கள் வைத்திருக்கும் அன்பை நீங்கள் அறிந்திருக்கலாம். மேலும் இந்த பண்டிகை அவரது பெயரில் சடங்குகள் செய்ய கொண்டாடப்படுகிறது. மேலும் ஹோலி போன்ற பிற இந்து பண்டிகைகள் இதற்கு பிறகு தொடங்குகின்றன. எனவே மக்கள் முன்கூட்டியே நிகழ்வுகளுக்கு தயாராக தொடங்குகிறார்கள். அருமை அல்லவா? புகழ்பெற்ற பண்டிதர்களின் உதவியுடன் உங்கள் பூஜையை ஆன்லைனில் செய்து, உங்கள் வீடு, தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கை மற்றும் அதுவும் எந்த தொந்தரவும் இல்லாமல் மங்களகரமான ஆற்றலைக் கொண்டு வாருங்கள். விக்னஹர்தாவை வழிபடுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் உள்ள சவால்கள் மற்றும் தடைகளை நீக்குங்கள். கணேஷ் பூஜையை ஆன்லைனில் பதிவு செய்யுங்கள். வசந்த் பஞ்சமி இரண்டாயிரத்து இருபத்தைந்து தேதி மற்றும் நேரம். பூர்வஹ்ன காலமானது சூரிய உதயத்திற்கும் நண்பகலுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியாகும். இது வசந்த பஞ்சமியின் முகூர்த்தத்தை நிர்ணயிப்பதாக கூறப்படுகிறது. எனவே இந்த காலத்தின் போது நிகழும் பஞ்சமி திதி பசந்த பஞ்சமியின் பண்டிகையை குறிக்கிறது. இதன் காரணமாக வசந்த பஞ்சமி சதுர்த்தியின் திதியுடன் ஒத்துப்போகிறது. இந்த ஆண்டு வசந்த பஞ்சமி பிப்ரவரி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. வசந்த பஞ்சமி பூஜை முகூர்த்தம் காலை ஒன்பது மணி பதினான்கு நிமிடங்கள் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி பதினொரு நிமிடங்கள் வரை. வசந்த பஞ்சமி மத்தியாஹ்னா தருணம் பிற்பகல் நண்பகல் பன்னிரண்டு மணி பதினொரு நிமிடங்கள். பஞ்சமி திதி ஆரம்பம் பிப்ரவரி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று காலை ஒன்பது மணி பதினான்கு நிமிடங்கள். பஞ்சமி திதி முடிவடைகிறது பிப்ரவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று காலை ஆறு மணி ஐம்பத்திரண்டு நிமிடங்கள். வசந்த பஞ்சமி மற்றும் சரஸ்வதி பூஜை முக்கியத்துவம். வசந்த பஞ்சமியின் புனித நாளால் குறிக்கப்படும் அனைத்து பருவங்களின் ராஜா என்றும் வசந்த காலம் கருதப்படுகிறது. இது தவிர விவசாய வயல்கள் அழகிய பாசிப்பூக்களால் காய்க்கத் தொடங்கும் கொண்டாட்டம். இதை மகிழ்ச்சியான பண்டிகையாக மாற்ற மக்கள் மஞ்சள் ஆடைகளை அணிந்து மஞ்சள் இனிப்புகளை உட்கொண்டு தங்கள் வீடுகளை அலங்கரிக்கின்றனர்.
தேவிக்கு மிகவும் பிடித்தமான நிறம் மஞ்சள் என்று நம்பப்படுவதால் மஞ்சள் பூக்களையும் அர்ச்சனை செய்கின்றனர். உங்களுக்கு தெரியுமா, இந்தியாவில் ஆண்டு முழுவதும் பதினெட்டு அறுவடை திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. அவற்றில் வசந்த பஞ்சமியும் ஒன்று. சரஸ்வதி தேவி படைப்பு ஆற்றலின் உருவகம் மற்றும் ஞானம், அறிவு, கற்றல், இசை மற்றும் கலை ஆகியவற்றின் தெய்வமாக மிகவும் மதிக்கப்படுகிறார். இந்தியாவில் பலர் தங்கள் குழந்தைகள் தங்கள் முதல் கடிதங்கள் அல்லது வார்த்தைகளை எழுதத் தொடங்கும் ஒரு புனிதமான நிகழ்வாக இந்த நாளை கருதுகின்றனர். பல பெரியவர்கள் படைப்புத் துறையில் தங்கள் கற்றலை தொடங்குகிறார்கள். இந்த நாளில் பக்தர்கள் சரஸ்வதி தேவியின் மகத்தான அறிவின் தெய்வீக ஆசீர்வாதத்தை பெறவும், சோம்பல் மற்றும் அறியாமையிலிருந்து வெளியேறவும் வழிபடுகிறார்கள். சரஸ்வதி பூஜை என்பது குழந்தைகளுக்கு கல்வி கற்பிக்கும் ஒரு சடங்கு. இது இந்த விழாவின் முக்கிய சடங்குகளில் ஒன்றான வித்யாரம்பம் அல்லது அக்ஷராபியாசம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. பெரும்பாலான பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் தேவியின் அருளை பெறுவதற்காக தங்கள் வளாகத்தில் பூஜை நடத்துகின்றன. வசந்த பஞ்சமி அபுஜாவின் நாளாகவும் கருதப்படுகிறது. இது அனைத்து மங்களகரமான பணிகளையும் தொடங்க சாதகமான நேரம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளைப் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால், இரண்டாயிரத்து இருபத்தைந்து விரிவான அறிக்கையை படிக்கவும். வீட்டில் சரஸ்வதி பூஜை செய்வது. அதிகாலையில் எழுந்து வீட்டைச் சுத்தம் செய்து குளிப்பதன் மூலம் பூஜை சடங்கு தொடங்குகிறது. தேவி மஞ்சள் நிறத்தை விரும்புவதால் குளிப்பதற்கு முன் நீங்கள் உங்கள் உடல் முழுவதும் ஹல்டி, மஞ்சள் மற்றும் வேப்பம்பூவை தடவலாம். மஞ்சள் நிற ஆடைகளையோ அல்லது மஞ்சள் நிறத்தில் உள்ள ஆடைகளையோ அணியலாம். பின்னர் உங்கள் பூஜை அறை அல்லது பலிபீடத்தில் சரஸ்வதி தேவியின் சிலையை அமைக்க வேண்டும். இதற்காக முதலில் ஒரு புதிய வெள்ளை அல்லது மஞ்சள் துணியை ஒரு மேஜை அல்லது ஸ்டூலில் வைக்கவும். சிலையை நடுவில் வைக்கவும். தேவியின் பக்கவாட்டில் விநாயக பெருமானின் சிலையையும் வைக்க வேண்டும். கிடைக்கும் தன்மைக்கு ஏற்ப உங்கள் புத்தகங்கள், குறிப்பேடுகள், இசைக்கருவிகள் அல்லது ஏதேனும் படைப்புப் பொருட்களை மேசை அல்லது ஸ்டூலுக்கு அருகில் வைக்கவும். குங்குமம், ஹல்டி, அரிசி மற்றும் பூக்களை பயன்படுத்தி ஒரு தட்டை அலங்கரிக்கவும். இரண்டு தெய்வங்களுக்கும் ஒரே மாதிரியாக வழங்குங்கள். தெய்வங்களுக்கு பிரார்த்தனை செய்ய ஒரு தியாவை ஏற்றி சில தூப குச்சிகளை எரிக்கவும். கண்களை மூடி உள்ளங்கைகளை இதய மையத்தில் இணைத்து சரஸ்வதி பூஜைக்கான மந்திரத்தை ஆரத்தியுடன் உச்சரிக்கவும். சடங்குகளைச் செய்தபின் அனைவருக்கும் பிரசாதத்தை விநியோகிக்கவும்.